21 நபர்கள் வந்து குற்ற வழக்குக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் வெளியில் வந்துச்சு. அந்த குற்றவாளிகள் எல்லாருமே வந்து பிடிக்கப்பட்டாங்களா? அவங்க தொடர்பான ஏதாவது ஒரு குழு கிடைச்சிச்சு?
சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவம் பண்ணினவங்களே வந்து கிட்டத்தட்ட 27லேருந்து 29 பேர். அப்படின்னா இந்த 29 பேருக்கும் செல்போன் வாங்கி கொடுத்தது யாரு? வெடிகுண்டுகளை கொண்டு வந்து கொடுத்தது யாரு? வெடிகுண்டுகளை தூத்துக்குடியிலிருந்து கொண்டு வந்தது யாரு? தூத்துக்குடி கொண்டு போனது யாரு? இதுவரை அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இதெல்லாம் வந்து ஏன் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பத்தில் இந்த முக்கிய நபர்களான ஜெகதீஷ், ராகேஷ், அசோக், ஓம் பிரகாஷ் இந்த 4 பேருக்குமே வந்து தூக்கு தண்டனை, மற்றவர்களுக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்.
அசோக்,
முன்னாடி வந்து காமராஜர் வந்து கக்கன் அப்படிங்கிற ஒரு மந்திரி கிட்ட போலீஸ் மந்திரி பதவி கொடுத்து தனியாக நிர்ணயம் பண்ணாங்க.
ஹோம் மினிஸ்டர்.
இப்போ வந்து திராவிடர்கள் ஆட்சிக்கு வந்தார்களோ அப்போது இருந்து காவல்துறை வந்து தனியாக ஒரு அமைச்சர்களால் நிர்வகிக்கப்படவில்லை. ஒயிட் காலர் எக்ஸ்ட்ரீமிசம் அப்படின்னு நீங்க ஜம்மு காஷ்மீர்ல மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளிலும் பலர் வந்து ஒயிட் காலர் எக்ஸ்ட்ரீமிசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒயிட் காலர் எக்ஸ்ட்ரீமிசம் பண்றவங்களா யாரு அப்படின்னு பார்த்து
ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 14 பேரை வந்து குற்றவாளிகள்னு சொல்லி பிடிக்கப்பட்டது. இதை தாண்டி 21 நபர்கள் வந்து இந்த குற்ற வழக்குக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் வெளியில் வந்துச்சு. அந்த குற்றவாளிகள் எல்லாருமே வந்து பிடிக்கப்பட்டாங்களா? அவங்க தொடர்பான ஏதாவது ஒரு குழு கிடைச்சிச்சா?
இப்போ இதில் நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து வெளிவராத உண்மைகள் அப்படின்னு ஒரு சங்கதி இருக்குது.
ம் ம் நம்மளே பேசியிருந்தோம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா சம்பவ இடத்துக்கு, ஆமாம் நம்மளே பேசியிருக்கோம், சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவம் பண்ணினவங்களே வந்து கிட்டத்தட்ட 27லேருந்து 29 பேர்.
ம் ம்
அப்படின்னா இந்த 29 பேருக்கும் செல்ஃபோன் வாங்கி கொடுத்தது யார்?
ம்
வெடிகுண்டுகளை கொண்டு வந்து கொடுத்தது யார்? வெடிகுண்டுகளை தூத்துக்குடியிலேருந்து கொண்டு வந்தது யார்? தூத்துக்குடி கொண்டு போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 27 பேர் மர்மமான முறையில் இருக்கிறது போல் இதுலேயும் வந்து 21 பேர், 21 பேர் வந்து இந்த கூட்டத்திற்கு இந்த மாதிரியான சம்பவங்களை நடத்துறதுக்கு வாகனங்களை கொடுத்துருக்கிறார்கள், வசதி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, பதுங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, பணப்பரிமாற்றம், நகைகளை விற்பனை செய்து கொடுத்துருக்காங்க.
ம் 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 விற்பனை செய்தது.
இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு 21 குற்றவாளிகள் வந்து உதவி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து லிஸ்ட் எடுத்து அவர்கள் மீதும் சேர்ந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறத ஒழிய இதுவரை அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை.
ம் ம்
இதெல்லாம் வந்து ஏன் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்காக ஒரு பிரத்யேகமாக ஒரு டீம் போட்டு அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அந்த 21 பேரை இதுவரை கைது செய்யவே இல்லை தமிழ்நாடு காவல்துறை.
ம்
அப்போ இந்த 200 குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டு போயிருக்குது. பரிதாபமாக வந்து இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
இதை வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்டடி பண்ணி தொடர்ந்து கண்காணித்து தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு நிகழ்வே நடக்கக்கூடாது, அதாவது தமிழ்நாட்டில் நடந்த இந்த குற்றங்களுக்கு சரியான இவங்க அத்தனை பேருமே வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்று கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிற அளவில் கடைசி வரைக்கும் யாரும் பயணம் பண்ணல.
ஆமாம் சார், இந்த வழக்கில் வந்து இந்த 20 21 பேர் வந்து பிடிபடலை அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த கைது செய்யப்பட்ட அந்த ஒரு 14 நபர்களில் 9 பேர் வந்து பிணையில் வெளியில் வர்றாங்க. அவங்க அப்படியே ஆள் எஸ்கேப்பு, தலைமறைவு. இப்போ அவங்க சம்மந்தமான எந்த ஒரு ஆக்ஷன்ஸோ திரும்ப வந்து அவங்கள கைது செய்யணுங்கிற ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு தரப்புலேருந்து எடுத்த மாதிரி தெரியலையே.
இல்லை, இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்தில் இந்த முக்கிய நபர்களான ஜெகதீஷ், ராகேஷ், அசோக், ஓம் பிரகாஷ் இந்த 4 பேருக்குமே வந்து தூக்கு தண்டனை, மற்றவர்களுக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு தண்டனை கொடுக்குது.
ம். அசோக். ம். ம்.
அப்படி தண்டனை கொடுக்குற பொழுது அவங்க வந்து உயர் நீதிமன்றத்துக்கு அப்பீல் போகிறாங்க.
சின்ன அப்பீல் போகிறாங்க.
அப்பீலுக்கு போனதில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த 4 பேருக்கு மட்டும் வந்து ஆயுள் தண்டனையாக குறைச்சிட்டு தூக்கு தண்டனையை வந்து ஆயுள் தண்டனையாக குறைச்சிட்றாங்க.
தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனை குறைக்கிறாங்க.
ஆயுள் தண்டனையாக குறைச்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த மீதி 9 பேருமே வந்து தண்டனை தானே இருக்குது. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, 9 பேருமே வந்து ஃபைனல் ட்ரையல் அப்பீல் ட்ரையல் இருக்கிறதுனால அவங்களுக்கு பெயில் கொடுத்துட்றாங்க. அப்பீல் போயிருக்காங்க அப்படிங்கிறத மட்டுமே வச்சுட்டு பெயில். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற நீதிமன்றங்களில் என்னங்க, சென்னை உயர்நீதிமன்றமும் சரி, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் தமிழ்நாடு மற்றும் உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற அத்துணை உயர்நீதிமன்ற நீதி அரசர்களுமே வந்து கருத்தில் கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், இந்த மாதிரியான சீரியஸ் அஃபென்ஸில் இருக்கிற ஆட்களுக்கு பிணை கொடுக்கப்படும். ஆனால் அப்போ 200 குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. 10 குடும்பம் வந்து குடும்ப தலைவர்களை இழந்து குடும்பமே நிர்கதி ஆயிடுச்சு. ஆனால் இந்த 9 பேர் பிணையில் போக வேண்டிய அவசியம் இருந்ததா? என்னங்க, என்ன காரணத்துக்காக இவர்களுக்கெல்லாம் வந்து பிணை வழங்கப்படுகிறது? சட்டத்தில் படி சட்டப்படி இந்த வழக்கு வந்து அப்பீல் இருக்குது.
ம்.
இவங்கெல்லாம் வந்து கிரிமினல் ட்ரைப்ஸாக இருக்காங்க. இவங்க வந்து இந்தியா மட்டும் இல்லை, பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நாடுகளில் இவங்க பரவி இருக்கிறாங்க. இவங்க இருப்பிடத்தை வந்து கண்டுபிடிப்பது மிகவும் சிரமம். அப்படி இருக்கிற ஒரு நாடோடி கூட்டத்தை பிணையில் அனுப்பியது சரிதானா அப்படின்னு கேட்டால், இப்போ எஸ்ஆர் ஜாங்கிர் என்ன செய்கிறாரு, நாங்கள் வந்து 9 பேர் வந்து பெயிலில் போயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ இருக்கிற சிறப்பு நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற சிறப்பு நீதி இவங்க எல்லாமே வந்து குற்றவாளிகள் அப்படின்னு வந்து தீர்ப்பை வழங்குது.
ம்.
தீர்ப்பை நாங்கள் வந்து எஸ்ஆர் ஜாங்கிர் என்ன சொல்கிறாரு, அதுக்கு பிறகு நாங்கள் இருக்கிற வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு டீம் வந்து இந்த ட்ரையலை ஃபாலோ பண்ணல.
ம்.
எனவே வந்து இப்போ இருக்கிற மிஸ்டர் வெங்கடேசன் இப்போ இருக்கிற தற்போது பொறுப்பு டிஜிபியாக பதவியேற்றிருக்கிற திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு திரு எஸ்ஆர் ஜாங்கிர் முன்னாள் டிஜிபி திரு அவர் வந்து பகிரங்கமாக, ஏன்னா இந்த வழக்கில் நான் தான் விசாரணை அதிகாரியாக இருந்தேன், எனக்கு தான் இதெல்லாம் தெரியும்.
டிஜிபி. ம். ம்.
இதில் 9 பேர் பெயிலில் போயிட்டாங்க, இந்த 4 பேர் தான் வந்து ஏற்கனவே வந்து கன்விக்ஷன் ஆகி உள்ளே இருந்தாங்க.
அதுல ஒருத்தர் இறந்துட்டாரு.
அதில் 4 பேர்த்தில் ஒருத்தன் வந்து ஓம் பிரகாஷ் வந்து இறந்து போயிட்டான் வேலூர் ஜெயிலில்.
ம்.
இப்போ வந்து அசோக்கு, ராகேஷ், ஜெகதீஷ் 3 குற்றவாளி தான். இந்த 200 தப்பு பண்ணிய 200 குற்றங்களை செஞ்ச ஒரு 10 விவிஐபிகளை கொலை செஞ்சதில் 3 பேர் மட்டும்தான் வந்து உள்ளே இருக்கான். 9 பேர் பெயிலில் போயிருக்கான். 21 பேர் வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சவங்கள கைது பண்ணவே இல்லை.
ம்.
அப்போ 21 ஒரு 9 எவ்வளவு?
30 பேர்.
மொத்தம் 30 பேர் வந்து இதில் கைது செய்யப்பட வேண்டியிருக்குது.
ம்.
அவங்களையும் சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த வேண்டியிருக்குது. எனவே வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து போட்டு தயவு செஞ்சு இதுக்கு வந்து பிரத்யேகமாக சிபிசிஐடியில் ஒரு டீம் வந்து ஸ்பெஷல் டீமாக போட்டு இந்த வழக்கில் குற்றம் செய்த அத்தனை பேரையுமே நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து அவருக்கு உரிய தண்டனை பெற்று தரும் வரை செய்யவில்லை என்றால் மெட்ராஸில் போய் அல்லது தமிழ்நாடு ஸ்டேட்டில் போய் என்ன அட்டூழியம் பண்ணிட்டாலும் நம்ம பெயிலில் வந்துட்டால் நம்ம வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எஸ்ஆர் ஜாங்கிட் போய் அந்த டீம் வந்து ராஜஸ்தானில் பிடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த டீம் வந்து உள்ளே வந்து கொள்ளையடிக்காமல் இருந்துச்சு.
ம். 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 ம்.
ஆனால் அந்த டீமை சேர்ந்த சில பேர் வந்து சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டில் வந்து 4 புலிகளை வேட்டையாடி அந்த புலிகளுடைய தோலை வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி செய்து வியாபாரம் செய்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டுக்குள்ளே உலா வந்து விட்டார்கள்.
ம். ம். ம்.
அதை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போன வருஷம் நமக்கு வந்து கேஸ் போட்டு அதை வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து பிரத்யேகமாக பேட்டி கொடுக்குறாரு.
கேஸ் போடுது. ஆமாம் சார், இதில் இன்னொரு பக்கம் இன்னொரு வழக்கு நம்ம பெரிய அளவில் அதிர்வலி ஏற்படுத்துறது கடந்த இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நடந்தது தான். திருப்பூர் பல்லடம் அந்த தனியாக ஒரு இருந்த இருவருடைய கொலை வழக்கு, வயசான இரண்டு மூதாட்டி மூதாதையர்கள் இருந்தாங்கல்ல, அந்த கொலை வழக்கில் இந்த பவாரியா கும்பலுடைய ஈடுபாடு இருக்குமோ, அவங்களுடைய தொடர்பு இதில் இருக்குமோன்ற கேள்விகள்லாம் அப்பொழுது பெரிய அளவு பேசப்பட்டது.
ஆமாம்,
ஆனால் இந்த கேஸில் இதுவரைக்கும் யார் அக்யூஸ்டுங்கிறதே பெருசாக கண்டுபிடிக்கப்படலை. இது வரைக்கும் வந்து விசாரணை அப்படிங்கிற நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ இதுக்கு பின்னாடி ஏன் அந்த
தனிமைப்படுத்தப்பட்ட, அதாவது கிலோர் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள் கொள்ளை அப்படின்னாவே வந்து வட இந்திய கொள்ளைகள், இந்த இதில் இந்த ராஜஸ்தானிய இந்த பவேரிய கொள்ளைகள் பார்த்தீங்களா, இவங்க வந்து இன்னுமே வந்து வந்து காடுகளில் வந்து நரி பிடிக்கிறேன், இல்லை வேட்டையாட போகிறோம் அல்லது புலி வேட்டையாடுறோம், நரிப்பல் விற்கிறோம் அப்படின்னு ஒரு கூட்டமும், மற்றபடி வந்து சரக்கு ஏற்றிட்டு வந்தோம் திருப்பூரில் வந்து நாங்கள் வந்து ஒரு லோடு துணி கொண்டு வந்து இறக்கிட்டு ஒரு வாரமாக இங்கே தங்கிட்டு அடுத்த லோடு வந்தோடனே ஏற்றிட்டு போக போகிறோம், நாங்கள் புக்கிங் ஆஃபீஸ்க்காக வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள் வந்து ஒரு 100 மீட்டர் அல்லது ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இருந்து அந்த வீடை வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு வாட்ச் பண்ணி, அல்லது ஏற்கனவே வந்து அவங்க நண்பர்கள் வாட்ச் பண்ணி வச்சுருந்த வீட்டை டார்கெட் பண்ணி அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா மறுபடியும் வந்து குழுவே இருக்காது.
பவாரியா ம். ம். இறக்குறதுக்கு ம்.
அப்படிங்கிற போது ஏன் வந்து இந்த குழு வந்து இந்த ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் இவங்க ஏன் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை காவல்துறையுடைய அதிகாரிகள் மத்தியிலே பீதியை கிளப்பியிருக்கிறது. நேற்றைய தினம் வந்து ஒரு காவல்துறையுடைய மூத்த அதிகாரிகிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். சார், மோடஸ் ஆப்பராண்டி அப்படின்னு சொன்னால் காவல்துறை ஆரம்பிக்கும் போது 9 மோடஸ் ஆப்பராண்டி அல்லது 10 தான் எம்ஓ கிரிமினல்ஸாக டிவைட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்து இப்போ வந்து சைபர் கிரைம் வந்திருக்குது. லாரி டயரை மட்டும் கழட்டுறவன், லாரி டீசல் மட்டும் திருடுறவன், அவன் வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு வந்து உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறவன் வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு ஆட்களை கடத்திட்டு போயிட்டு பர்மா போன்ற தேசங்களில் வந்து அடைச்சி வச்சுட்டு அங்கேருந்து வந்து மர்மமான முறையில் வந்து தகவல்களை அனுப்பி பணத்தை வந்து ஆயிரம் ஆயிரம் கோடிகளை வந்து கொள்ளையடிக்கிற கூட்டம். இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியான டிபார்ட்மெண்ட் இது வரைக்கும் ஆரம்பிக்கவே இல்லையே சார். எப்போ வந்து சொசைட்டியில் நடக்கிற கிரைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகிக்க வேணாமா சார் அப்படின்லாம் வந்து 1000 கேள்விகள் இருந்த போதிலும் நம்ம நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்னா, ஹோம் டிபார்ட்மெண்ட்டை வந்து நாங்களே கையில் வச்சுக்கிறோம். எங்களுக்கு தெரியாமல் வரும் எஃப்ஐஆரும் போடக்கூடாது, சிஎஸ்ஆரும் போடக்கூடாது, கம்ப்ளைண்ட்டும் பதிவு பண்ணக்கூடாது. இல்லைங்க, எல்லாமே எங்கள் ஊர் மாவட்டம், உங்கள் ஊர் மாவட்ட செயலாளர் அவ்வளோ பெரிய கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் கிங்கா என்ன? தயவு செஞ்சு வந்து நிதிஷ்குமார் வந்து விழித்து கொண்டார். இப்போ என்ன செஞ்சுருக்காரு, ஹோம் டிபார்ட்மெண்ட்டை வேற ஒரு தனியாக அமைச்சர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரியான எத்தனை குற்றங்கள் நடக்குது, அவங்களெல்லாம் ட்ரையலில் வராங்களா, சட்டத்தின் முன்பு நிறுத்தப்படுகிறார்களா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு.
தனியமைச்சர்கள்,
இல்லைங்க, முன்னாடி வந்து காமராஜர் வந்து கக்கன் அப்படிங்கிற ஒரு மந்திரிகிட்ட போலீஸ் மந்திரி பதவி கொடுத்து தனியாக நிர்ணயம் பண்ணாங்க.
ஹோம் மினிஸ்டர்,
இப்போ வந்து திராவிடர்கள் ஆட்சிக்கு வந்தார்களோ அப்போது இருந்து காவல்துறை வந்து தனியாக ஒரு அமைச்சர்களால் நிர்வகிக்கப்படவில்லை. எனவே வந்து
உள்துறை அமைச்சகம் அப்படின்னாலே முதல்வர்கள் கையில தான் இருக்கும்.
உள்துறை அமைச்சர் அப்படின்னாவே அது வந்து உள்துறை அமைச்சர்னாவே அது வந்து முதல்வர் கையில் இருக்கிறதும், முதல்வர் வந்து 1000 வேலை, முதல்வர் கெட்டவர்னு நான் சொல்லவே வரல, முதல்வர் நல்லவராக இருந்த போதிலும் அவருக்கு இருக்கிற வேலைப்பளுவுக்கு இடையில் வந்து இந்த மாதிரியான மோடஸ் ஆப்ரண்டினா என்ன, ஏன்னா கிரிமினல் ட்ரைப்ஸ்னால் என்ன, இந்த கிரிமினல் ட்ரைப்ஸில் இருக்கிற சில பேரே வந்து எம்எல்ஏ ஆகிட்டாங்க, அதிலே சில பேர் வந்து லஞ்சம் வாங்கி கொடுக்குறாங்க, அவங்களே சில பேர் வந்து சேர்மன் ஆகிட்டாங்க, பல்வேறு பதவிகளை சேர்மன் ஆகிட்டாங்க. உங்களை ஏமாற்றி, இல்லைங்க, முதலமைச்சரை ஏமாற்றி அவங்களே வந்து யாரெல்லாம் வந்து இந்த திருட்டு தொழிலை பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் ஹெட் மாஸ்டர்கிட்ட 35 லட்ச ரூபா கமிஷன் வாங்கி தான் ட்ரான்ஸ்ஃபரு, டீச்சராக 7 லட்ச ரூபா, கண்டக்டராக 3 லட்ச ரூபா, இந்த மாதிரி வந்து மற்றவங்களுடைய கஷ்டம் தெரியாமல், இல்லைங்க, யாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணுனாலும் அவங்ககிட்ட மனசாட்சியே இல்லாமல் 6 லட்சம் 8 லட்சம்னு கமிஷன் அடிக்கிறாங்களே, மோடஸ் ஆப்பராண்டியை மாற்றிருக்கான் அவனே.
டிரான்ஸ்ஃபர் பண்றது கூட டிரான்சாக்ஷன் ஆகுது.
ஆமாம் ஆமாம், இவன் வந்து நேரடியாக போய் அவங்கள கொலை பண்ணாமல் ஒரு பதவியை வாங்கிட்டு இதே வேலையாக அவன் அந்த பதவியில் வந்து அந்த அதாவது இப்போ அதான் ஒயிட் காலர் எக்ஸ்ட்ரீமிசம் அப்படின்னு நீங்கள் ஜம்மு காஷ்மீரில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளிலும் பலர் வந்து ஒயிட் காலர் எக்ஸ்ட்ரீமிசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
கந்து வட்டி கேட்குற மாதிரி.
இந்த ஒயிட் காலர் எக்ஸ்ட்ரீமிசம் பண்ணுறவங்களாம் யார் அப்படின்னு பார்த்து எதிர்கால அரசியலிருந்து அவங்களெல்லாம் தவிர்க்கணும். இல்லைங்க, யாரெல்லாம் வந்து மக்களை நேசிக்கிறார்களோ, இல்லைங்க மக்கள் நலன் கருதி வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் வந்து அமைச்சர்கள் ஆக்கப்படணும். அரசியல் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அதே போல் காவல்துறையில் வந்து செய்ய வேண்டிய பல்வேறு அடுக்கு விசாரணை வளையங்களை வந்து உருவாக்க வேண்டும். இது போல் கடும் குற்றவாளிகள்லாம் வந்து தண்டனை பெற வேண்டும். தண்டனை பெறாமல் வந்து இந்த 30 பேருமே வந்து அவிழ்த்து விடப்படுமானால் அல்லது வந்து உடனடியாக விழித்து கொண்டு அவர்கள் அத்தனை பேரையும் கைது செய்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவில்லை என்றால் இது காவல்துறையினுடைய வெற்றியா அல்லது தோல்வியா அப்படிங்கிறத வந்து அந்த துறை சார்ந்த வல்லுநர்களே முடிவெடுத்துக் கொள்ளட்டும்.
நிச்சயமாக. ஏன்னா காவல்துறையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் எந்த அளவுக்கு அப்டேஷன் இருக்கு.
டிஜிட்டல் வேர்ல்டுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகலை, அப்டேட் ஆக வேண்டியது நம்ம பொறுப்பு.
நிச்சயமா.
யாரையும் குறை சொல்லல, அப்டேட் ஆக வேண்டியது நம்ம பொறுப்பு.
ஏன்னா
இந்த மாதிரியான பவேரிய கொள்ளைகளில் 30 பேர் வந்து இன்னும் கைது செய்யப்படவில்லை. என்னங்க, நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும்போது குற்றவாளி உள்ளே இல்லை அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துரைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவுசெய்து நீங்களே முடிவு செய்து விரைவாக இதுக்கு ஒரு முடிவெடுங்கள் என்று கூறி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நிச்சயமா சார். ஏன்னா இந்த வழக்கு தொடர்பாக இந்த பவாரி கும்பல் கொள்ளையர்களுடைய ஒரு நாசகார செயல்கள் எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே சொல்லியிருந்தீங்க. இந்த வழக்கு தொடர்பாக இருந்த மெத்தன போக்கையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறீங்க. அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அரசு நிச்சயமாக இந்த விவகாரத்தில் காவல்துறையை வந்து அப்டேட் செய்யக்கூடிய தேவையும் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்மளும் வலியுறுத்தக்கூடிய விஷயம். எங்களுடன் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.